மறைந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு வாரிசு இல்லை என்பது நம்மில் பல பேருக்கு தெரியும். ஆனால் எம்ஜிஆருக்கு ஒரு மகன் இருந்தார். எப்படி என்றால் எம்ஜிஆரின் மனைவி வி என் ஜானகி. இவருடைய முழு பெயர் வைக்கம் நாராயணி ஜானகி. கேரள மாநிலம் வைக்கத்தில் பிறந்த வி என் ஜானகி ஆரம்ப காலகட்டங்களில் ஒரு நடிகையாக இருந்தார். அப்போது வி என் ஜானகிக்கும் அவருக்கு ஒப்பனைக்காரராக இருந்த கன்னடத்தைச் சேர்ந்த கணபதி பட்டுக்கும் திருமணம் நடந்தது. திருமணத்திற்கு பிறகும் நடித்துக் கொண்டிருந்த வி என் ஜானகி எம்ஜிஆருடன் இணைந்து மோகினி, நாம், மருதநாட்டு இளவரசி போன்ற திரைப்படங்களில் நடித்திருந்தார். அப்படி நடித்துக் கொண்டிருக்கும் போது எம்ஜிஆருக்கும் வி என் ஜானகிக்கும் ஒரு நட்புறவு ஏற்பட அந்த நட்பை தவறாக புரிந்து கொண்ட வி என் ஜானகியின் கணவர் கணபதி பட் தினமும் அம்மையார் ஜானகியை கொடுமைப்படுத்துவாராம். அதனால் கணவர் கணபதி பட்டிடமிருந்து விவாகரத்து பெற்ற வி என் ஜானகி அம்மையார் அவர்களுக்கு பிறந்த குழந்தை சுரேந்தரை அழைத்துக் கொண்டு எம்ஜிஆரிடம் வந்துவிட்டார். கையில் குழந்தையுடன் வந்த வி என் ஜானகி அம்மையாரை திருமணம் செய்து கொண்ட mgr சுரேந்தரை கடைசி வரை ஒரு நல்ல தந்தையாக உயிருக்கு உயிராக வளர்த்தார். படிக்க வைத்து அவருக்கு திருமணம் செய்து வைத்து பல சொத்துக்களையும் எழுதி வைத்தார் எம்ஜிஆர். கள்ளக்குடி ரயில் மறியல் போராட்டத்தில் கலந்து கொள்வதற்காக எம்ஜிஆரும் அவரது வளர்ப்பு மகன் சுரேந்தரும் அண்ணன் சக்கரபாணியின் மகன் ராமமூர்த்தியையும் அழைத்துக் கொண்டு எம்ஜிஆர் தனது M S Y two two four eight Plymouth காரில் சென்றார். விழுப்புரம் தாண்டி நள்ளிரவுக்கு பின் ஒன்னு முப்பது மணி அளவில் நடு ரோட்டில் இருள் சூழ்ந்த வேளையில் ஒரு வெள்ளி கூஜா மினுமினுத்தது. காரை ஓட்டி வந்த ராமசாமி கூஜாவை பார்த்தவுடன் எம்ஜிஆரிடம் இதை பற்றி தெரிவிக்க மப்ளர் கட்டி தூங்கிக் கொண்டிருந்த எம்ஜிஆர் திடீரென எழுந்து ஏதாவது கார் முந்திச் சென்றதா என கேட்டிருக்கிறார். இரண்டு கார்கள் வேகமாக முந்தி சென்றன என கூறியதும் உடனே எம்ஜிஆர் காரை நிறுத்தச் சொல்லி அந்த கூஜாவை எடுத்து வர சொன்னாராம். முந்தி சென்ற வாகனத்திலிருந்து கீழே விழுந்திருக்கலாம், முன்னால் சென்ற வாகனத்தை பார்த்தால் கொடுத்து விடுவோம் அல்லது காவல் நிலையத்தில் ஒப்படைத்து விடலாம் என எம்ஜிஆர் கூறியதும் ஓட்டுநர் ராமசாமி காரை நிறுத்திவிட்டு கூஜாவை எடுத்து காரில் ஏறும்போது பத்துக்கும் மேற்பட்ட கொள்ளை கும்பல் காரை சுற்றி வளைத்திருக்கிறது. கையில் பயங்கர ஆயுதங்களையும் நெற்றி உயர சிலம்பக்கம்பையும் வைத்திருந்த அவர்கள் மரியாதையாக காரில் இருக்கும் பொருட்களை எல்லாம் எடுத்து வெளியே வைத்து விடுங்கள், உங்களை விட்டு விடுகிறோம் என குரல் கொடுத்தனர். அப்போது மப்ளர் கட்டி இருந்த எம்ஜிஆர் பொருட்களை வெளியே எடுத்து வைக்கவில்லை என்றால் என்ன செய்வீர்கள் என கேட்டிருக்கிறார். அதற்கு கும்பலில் ஒரு திருடன், நீங்கள் எதையும் தரவில்லை என்றால் ஒருவரும் உயிருடன் போக முடியாது என்று மிரட்டும் தோணியில் கூறியிருக்கிறான். இதை கேட்டதும் எம்ஜிஆர் வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு அந்த கம்பை எடுங்கள் அண்ணே என ராமசாமியிடம் கேட்டாராம். ராமசாமி அருகில் இருந்த பூண் கட்டிய பிரம்பை எடுத்து எம்ஜிஆரிடம் கொடுத்தார். அதை கம்பீரமாக பிடித்து கொண்டே, சரி ஒவ்வொருவராக வாரீங்களா அல்லது மொத்தமா வாரீங்களா என்று கேட்டிருக்கிறார் எம்ஜிஆர். இதை எதிர்பார்க்காத கொள்ளையர்கள் திகைத்து போய் நின்றார்கள். மப்ளரை கலட்டி கொண்டு இறங்கிய எம்ஜிஆர் திடீரென மிரட்டியதும் அங்கிருந்த ஒருவன் தீக்குச்சியை கொடுத்து எம்ஜிஆரின் முகத்தருகில் காட்ட அது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்று அடையாளம் கண்டுகொண்டனர் அனைவரும். உடனே எம்ஜிஆரின் காலில் விழுந்து, வாத்தியாரே எங்களை மன்னித்து விடுங்கள், நாங்கள் தெரியாமல் செய்து விட்டோம் என்று அனைவரும் கதறி அழுதிருக்கிறார்கள். எம்ஜிஆரும் தன்னை சமாதானப்படுத்திக் கொண்டு, நீங்கள் எல்லாம் என்ன தொழில் செய்கிறீர்கள் என்று கேட்டார். அவர்கள் அனைவரும் எங்களுக்கு வேறு வேலை இல்லை, பசி பட்டினியுடன் குடும்பம் நடந்து கொண்டிருக்கிறது, என்ன செய்வதென்று தெரியாமல் இப்படி செய்து விட்டோம் என கண்ணீர் மல்க தெரிவித்திருக்கிறார்கள். உடனே எம்ஜிஆர் தனது கார் ஓட்டுநர் ராமசாமியை அழைத்து ஒவ்வொருவருக்கும் தலா ரூபாய் இரண்டாயிரம் வீதம் பணம் கொடுத்து அனுப்புங்கள் என்றார். பணம் கொடுத்து முடித்தவுடன் திருட்டை விட இழிவான தொழில் வேறு எதுவும் இல்லை, இனிமேல் இப்படி செய்யாதீர்கள் என்றவர் ஒரு பெட்டிக்கடை வைத்தாவது பிழைத்துக் கொள்ளுங்கள் என அறிவுரை வழங்கியிருக்கிறார். அவர்கள் அனைவரும் எம்ஜிஆர் காலில் விழுந்து எம்ஜிஆரிடம் இனிமேல் தவறே செய்ய மாட்டோம் என்று கூறி காரை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். எம்ஜிஆரின் கொடை வள்ளலை பற்றி பலர் சொல்ல கேட்டிருப்போம். ஆனால் எம்ஜிஆரின் துணிச்சலுக்கு இந்த செயல் ஒரு சிறு உதாரணம். இங்கே நாம் குறிப்பிட்டது சினிமா கதையோ உண்மைக்கு புறம்பானதோ அல்ல, நிஜத்தில் நடந்த ஒரு சம்பவம். இந்த சம்பவத்தை மக்களுக்கு தெரியப்படுத்தியவர் புரட்சித் தலைவரின் வளர்ப்பு மகனான சுரேந்தர் அவர்கள். சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பேட்டியில் எம்ஜிஆரின் துணிச்சலை பற்றி அவரது வளர்ப்பு மகன் சுரேந்தர் அவர்களே இதை பற்றி விவரித்திருந்தார்.